11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.4இல் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். X square minus ax plus b equal to 0 மற்றும் x square minus ex plus f equal to 0 ஆகிய சமன்பாடுகளுக்கு ஒரு பொதுவான மூலம் உள்ளது. மேலும் இரண்டாம் சமன்பாட்டிற்கு சமமான மூலங்கள் உண்டு எனில் AE equal to 2 பெருக்கல் பி ப்ளஸ் எஃப் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டு சமன்பாட்டிற்கும் ஒரு மூலம் பொதுவாகவும் இரண்டாவது சமன்பாட்டில் இரண்டு மூலங்களுமே சமமான மூலங்களாக இருந்தது அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. முதல் இருபடி சமன்பாடு எடுக்கிறோம். அதனுடைய மூலங்களில் இரண்டு சமன்பாடுகள்லையும் பொதுவான மூலத்தை என்னன்னு எடுக்கலாம்னா ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம். ஆல்ஃபா என்பது இரு சமன்பாடுகளுக்கும் பொதுவான மூலம் என்க. ஆல்ஃபா என்பது இரண்டு சமன்பாட்டிற்கும் பொதுவான மூலம் என்க. முதல் சமன்பாடு x square minus ax plus b equal to 0, இரண்டு வெவ்வேறான மூலங்கள் தான் என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டா என்க. இந்த சமன்பாட்டை பொது வடிவத்தோட ஒப்பிடுறோம். பொது வடிவம் என்ன? Ax square plus bx plus c equal to 0த்தோட ஒப்பிடுறப்ப ஏயின் மதிப்பு 1, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, பி எக்ஸின் கெழு மைனஸ் ஏன்னு இருக்குது, சி மாறிலி உறுப்பு பின்னு இருக்குது. இதிலிருந்து மூலங்களின் கூடுதல் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் alpha plus beta equal to minus b by a நிபந்தனை. மைனஸ் பியின் மதிப்பானது மைனஸ் ஏ இருக்குது, பை ஏக்கு பதிலாக ஏவே தான் இங்கே இருக்குது. ஏக்கு பதிலாக 1ன்னு மதிப்புகள் இருக்குது, இதை பிரதியிடலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏன்னு ஆகும், ப்ளஸ் ஏ பை 1. எனவே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பானது ஏ பை 1 ஏ என கிடைத்துள்ளது. இது சமன்பாடு 1ன்னு எடுக்கலாம். அடுத்து மூலங்களின் பெருக்கல் கணக்கிடுறோம். மூலங்களின் பெருக்கலுக்கு உண்டான நிபந்தனை alpha beta equal to c by a. இதில் இருந்து பீட்டா ஈக்குவல் டு ஏவின் மதிப்பு என்னது இங்கே? சி பை 1. சி பை 1ங்கிறப்ப மதிப்பு சி, அதாவது சிக்கு பதிலாக பி இருக்குது, பி பை 1 மதிப்பானது பி. அப்போ ஆல்ஃபா பீட்டாவின் மதிப்பு பியாக இருந்ததுன்னா beta equal to b by ஆல்ஃபான்னு எழுதிக்கலாம். இந்த பீட்டாவின் மதிப்பை சமன்பாடு 2ன்னு கொடுக்கலாம். பீட்டாவின் மதிப்பானது சமன்பாடு 2. இதுபோல் இரண்டாவது சமன்பாடு, இரண்டாவது சமன்பாட்டிற்கும் முதல் சமன்பாட்டிற்கும் ஒரு மூலம் பொதுவான மூலம் ஆல்ஃபான்னு எடுத்திருக்கிறோம். மற்றும் இரண்டாவது சமன்பாட்டிற்கு இரண்டு மூலங்களும் ஒரே மாதிரியான மூலங்கள்னு வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே x square minus ex plus f equal to 0 என்ற சமன்பாட்டின் ஈக்குவல் டு 0 என்ற சமன்பாட்டின் இரு மூலங்கள் முறையே ஆல்ஃபா கமா ஆல்ஃபா என்க. ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 1, பி எக்ஸின் கெழு மைனஸ் இ, சி என்பது மாறிலி மதிப்பு எஃப். மூலங்களின் கூடுதல் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இரண்டு மூலங்களுமே ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபான்னு இருக்குது, equal to minus B by A. பியின் மதிப்பானது மைனஸ் இ பை ஏயின் மதிப்பானது 1. Alpha plus alpha 2 alpha equal to minus into minus plus E by 1 எனும் பொழுது மதிப்பு இ. எனவே ஆல்ஃபா 2 ஆல்ஃபா ஈக்குவல் டு ஈனா ஆல்ஃபாவின் மதிப்பு இ, டூவை வலது பக்கம் வரப்போ வகுத்தலில் வந்துடும், இ பை இரண்டுன்னு எழுதிக்கலாம். இந்த மதிப்பை சமன்பாடு 3ன்னு கொடுக்கலாம். அடுத்ததாக மூலங்களின் பெருக்கல் கணக்கிடலாம். மூலங்களின் பெருக்கல் ஆல்ஃபா பெருக்கல் alpha equal to C by A நிபந்தனை. சியின் மதிப்பானது எஃப் பை ஏயின் மதிப்பானது 1. எனவே ஆல்ஃபா பெருக்கல் alpha alpha square equal to F. Alpha square equal to F என்பதை சமன்பாடு 4ன்னு கணக்கிடலாம். இனி நிபந்தனைகளை நிறுவனம். Beta equal to B by alpha, அதாவது 2, 3, 4 ஆகிய 4 மதிப்புகளையுமே சமன்பாடு 1ல் பிரதியிடலாம். 2, 3, 4 ஆகிய 4 மதிப்புகளையுமே 1ல் பிரதியிடலாம். 2, 3 மற்றும் 4ஐ 1இல் பிரதியிட. முதல் சமன்பாடு என்ன இருக்குது அப்படின்னா alpha plus beta equal to ஏன்னு இருக்குது. இதில் முதல்ல பீட்டாவின் மதிப்பை பிரதியிடலாம். பீட்டா என்பது பி பை ஆல்ஃபாவிற்கு சமம் ஈக்குவல் டு ஏ. ஆல்ஃபா பெருக்கல் ஆல்ஃபா இது ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். ஆல்ஃபா பெருக்கல் alpha alpha square plus B by ஆல்ஃபாங்கிறது பொதுவாயிடும், divided by A alpha equal to A. Alpha ஸ்கொயரின் மதிப்பு எஃப்னு கணக்கிட்டிருக்கிறோம். அதே போல் இங்கே alpha square plus B equal to alpha வலது பக்கம் போகிறப்ப ஏ ஆல்ஃபா, ஆல்ஃபா ஸ்கொயரின் மதிப்பு F plus B equal to A பெருக்கல் ஆல்ஃபான்னு இருக்குது. ஏவை அப்படியே எழுதிடலாம். ஆல்ஃபாவின் மதிப்பானது இ பை இரண்டுன்னு கொடுத்துருக்குறோம். அந்த இ பை இரண்டுங்கிறத பிரதியிட்டுறலாம். எனவே எஃப் ப்ளஸ் பி ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா ஏஇ பை இரண்டுன்னு வந்துடும். இரண்டை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா பெருக்கல்ல மாறிடும். 2 பெருக்கல் F plus B equal to AE. Therefore நிறுவ வேண்டிய நிபந்தனை என்ன? ஏஇ ஈக்குவல் டு 2 பெருக்கல் பி ப்ளஸ் எஃப் என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.